ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஷிரடி சாய்பாபா ஆசிர்வாதமும் பகவான் ஸ்ரீ சத்ய சாய்பாபா ஆசிர்வாதமும் அனைவருக்கும் கிடைக்க நான் மனதார பிரார்த்தனை செய்கிறேன். பகவான் ஸ்ரீ சத்ய சாய்பாபா கூறும் அருள் உரை. பூமி அன்னையின் மடியில் அமர்ந்திருக்கும் போது நாம் கவனிக்க வேண்டிய ஆழமான பாடங்கள் எவை? பகவான் இன்று நமக்கு அன்புடன் விளக்குகிறார். ஒவ்வொரு மனிதனும் பூதேவியின் தாய் பூமியின் மகன்கள். தாயாக பூதேவியின் தன் குழந்தைகளுக்காக பல பாடங்களை கற்றுத் தருகிறாள். மற்ற ஆசான்களை பின்பற்றுவதற்கு பதிலாக தன்னிடம் இருந்த அனைத்தையும் கற்றுக்கொள்ளும்படி தன் குழந்தைகளை அழைக்கிறாள். அறிவை பெறுவதற்கும் தங்கள் சோதனைகளை நடத்துவதற்கும் என்னை துண்டு துண்டாக வெட்டுகிறீர்கள் என்று தாய் பூமி புலம்புகிறது. அவர்கள் தோண்டுதல் மற்றும் வெடிக்க செய்வதன் மூலம் என்னை பெரும் துன்பத்துக்கு ஆளாக்குகிறார்கள். ஆனால் நான் இதை பற்றியெல்லாம் கவலைப்படவில்லை. இந்த சகிப்பு தன்மையை என்னிடமிருந்து நீங்கள் கற்றுக்கொள்ளுங்கள். இயற்கையின் மற்றொரு முக்கிய உறுப்பு நீர். தெய்வீகத்தின் வெளிப்பாடுகளில் ஒன்றாகும். நீர் கற்பிக்கும் பாடம்: மகனே, இயல்பிலேயே நான் மிகவும் தூய்மையானவன், இனிமையானவன், குளிர்ச்சியானவன். தூய்மை, பொறுமை, விடாமுயற்சி ஆகிய மூன்றும் நீ வளர்த்து கொள்ள வேண்டிய நற்பண்புகள். நெருப்பு என்பது இயற்கையின் மற்றொன்று. இது மனிதனிடம் சொல்கிறது, என் மகனே, எனக்கு நல்லது கெட்டது என்ற வித்தியாசம் இல்லை. ஒன்றை எரிப்பதால் நான் ஆதாயமோ, எதையாவது எரிப்பதால் இழப்போ இல்லை. எனது சுற்றுப்பாதையில் எது வந்தாலும் அனைத்தும் ஒரே மாதிரியாகவே நடத்துகிறேன். எல்லாவற்றிலும் இறைவனை காண கற்றுக்கொள். இதுவே சுய அறிவை பெறுவதற்கான வழி. இந்த பதிவை கேட்ட அனைவருக்கும் நன்றி, வணக்கம். ஜெய் சாய்ராம். அல்லாஹ் மாலிக்.